மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக தொண்டர்களை போயஸ் கார்டனில் உள்ள தனது இல்லத்தில் திருமதி சசிகலா அவர்கள் சந்தித்து வருகிறார். இந்நிலையில் அதிமுகவின் தொடர் தோல்விகள், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாத நிலையில் இது குறித்து அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து கேட்கலாம்.
இந்த கையாலாகாத எடப்பாடி பழனிசாமி நாங்கள் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இது மிகுந்த கேவலம்.
ஏன்னா 10 தோல்வி கண்ட பழனிசாமி விக்கிரவாண்டி தொகுதியில நிக்கிறதுக்கு வக்கு இல்லைன்னு தான் சார் நான் பாக்குறேன்.
அப்புறம் இவங்க யார், eps யாரு, ops யாரு, அவர் யார், இவர் யார் நான் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் எங்களை மாதிரி தொண்டராக இருந்து வந்தவங்க தான் அவங்க.
விளவங்காடு இடைத்தேர்தலில் 4000 சில்லறை என்று நினைக்கிறேன். அந்த ஓட்டுக்களை வாங்கி இந்த கட்சிக்கு அவப்பெயரை கொண்டு வந்து விட்டார்கள்.
பயங்கரமான விக்கிரவாண்டி தொகுதியில நிற்காததே பெரிய தோல்வி நமக்கு. அது எவ்வளவு பெரிய எங்களுக்கே இழுக்கு, எம்ஜிஆருக்கே இழுக்கு. அது எடப்பாடி செஞ்ச துரோகம் அது.
இப்ப அதிமுக வந்து தள்ளாடி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு விக்கிரவாண்டியை தோத்து போயிருவோம், இன்னும் டெபாசிட் காட்டில ரொம்ப மோசம், 4வது இடத்துக்கு போயிருவோம் தெரிஞ்சுக்கிட்டுதே அவர் புறக்கணிக்கிறாரு. தன்னுடைய அகம்பாவத்தினால இன்னும் அழிஞ்சு கொண்டுதான் போக போறாரு.
நீங்க எல்லா பக்கம் பிரச்சாரம் போனா அப்ப நீங்க ஜெயிச்சு காட்டணும்ல. ஒரு தொகுதி ஏன்னா நீங்க 40 விட்டுருங்க அண்ணே, ஒரே ஒரு தொகுதி ஜெயிச்சுதான் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
Taste Daily. Taste the Daily.
AIADMK ஒற்றுமை இல்லாமல் சின்னம்மாவை வச்சு அந்த பதவி கொடுத்துட்டு போன இதுவை யாரையும் காப்பாற்றலை, யாரும் காப்பாற்றலை. அம்மா சின்னம்மாவுடைய அவருடைய கஷ்டத்தையும் சின்னம்மாவுடைய அவங்க இந்த இதுக்கு கூவத்தூரில் இந்த எம்எல்ஏ வச்சு ஒருங்கிணைச்சு அம்மாவுக்கு வந்து சோதனை காலம். அதே அம்மா புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்கன்னா அது இந்த நிலைமைக்கு சின்னம்மாவுக்கு ஆயிருக்காது. சின்னம்மாவை யாருமே வந்து இந்த அளவுக்கு அவங்கள கொடுமைப்படுத்திருக்க முடியாது. சின்னம்மா சிறைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு அவர் கணவர் இழந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை இழந்தாங்க. தொண்டர்களையும் அம்மா வந்து இழக்கக்கூடாதுன்னு சொல்லி தொண்டர்லாம் நாங்கள்லாம் ஒன்றா இப்போ எல்லாம் எழுச்சியோட தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த தொண்டர் அத்தனையும் நாங்கள் வந்து பொறுப்பாளர் இந்த அப்படிலாம் இல்லை, நான் சாதாரண ஒரு கிளை செயலாளர் கூவத்தூரில், என் ஊர் கூவத்தூர், அங்கே ஒரு கிளை செயலாளர் தான் நான். அது வந்து நமக்கு அசிங்கமாக இருக்குது. இந்த கட்சி வந்து ஒரு பெரிய மாபெரும் ரொம்ப ஒரு நான் சொல்கிறதுக்கு இல்லை, நான் கிட்டத்தட்ட என்னுடைய ஏஜ் வந்து 61. அம்மா தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் புரட்சி தலைவர் மறைஞ்ச அப்புறம் இதே கட்சியை வந்து இது மாதிரி ஒரு பிளவு ஏற்பட்ட காலத்தில் சின்னம்மா நடராஜ அண்ணனும் சின்னம்மாவும் இந்த கட்சியை ஒன்றிணைக்கணும்னு அன்னைக்கு கஷ்டப்பட்டு இதே காலகட்ட சோதனைகள்லாம் நடந்தது. அப்போ வந்து அம்மா புரட்சி தலைவர் அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்து அவங்கள மிரட்டி அச்சுறுத்தல் பண்ணி அவங்கள கொடுமை பண்ணி விரட்டி அடிக்கலாம்னு கூட திட்டமிட்டாங்க. ஆனால் கட்சிக்காரங்க அம்மா சின்னம்மா வந்து அன்னைக்கு நடராஜ அண்ணன் அம்மா சின்னம்மா இல்லைன்னா அந்த இந்த கட்சி இன்னைக்கு எட்டலைக்கு நாங்கள் இந்த வேஷ்டி கட்டியிருக்க முடியாது. இந்த கட்சிக்கு இந்த வேஷ்டி தொண்டை அத்தனை பேரும், நான் மட்டும் இல்லை, ரொம்ப பேர் ரொம்ப கண்ணீரோட இருக்கிறோம். நாங்கெல்லாம் வந்து கட்சி ஒன்று ஆயிட்டோம். சின்னம்மா தலைமையில் எங்களுக்கு அவ்வளோ வந்து மனவேதனை குமரல் இருக்குது. சின்னம்மா காப்பாற்றுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. முடியாதுண்ணா, ஒன்றிணைந்து செயல்படலாம் முடியாதுண்ணா. யாரும் ஒரு நாங்கள் தொண்டெல்லாம் ஒரு முட்டாள் கிடையாது. நான் தொண்டெல்லாம் நாங்கள் தெளிவானவங்க. சாதாரண அண்ணா திமுகவில் இருக்கிற தொண்டை அத்தனை பேரும் தலைவர் புரட்சி தலைவர் நாங்கள் வெற்றி கண்டது வெற்றியே பார்த்தவங்க, தோல்வி கண்ட ஆள் கிடையாது. ஆனா அவர் சொல்றதெல்லாம் தப்பு. எல்லாம் ஒன்றா இணைச்சு, அதுவும் சின்னம்மா தலைமையில இணைஞ்சாதான் இந்த கட்சி வந்து மாபெரும் வெற்றி ஆகும். இல்லைன்னா கடவுளறிய சொல்றேன், ஒருபோதும் வராது. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மம் தான் வெல்லும். இந்த கட்சி ஒன்னா ஆக்கணும், திருந்தி ஒன்னா வரணும். யாரும் பாகுபாடு இல்லாம கட்சி எல்லாம் ஒன்னா இணைச்சாதான் நம்ம வெற்றி பெற முடியும். அடிக்கடி தோல்வி இது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் தோல்வி தோல்வி தோல்வினா எப்படி சகச்சு ஒரு கட்சிக்காரன் சகச்சுக்க முடியும்? எவ்வளவோ பேர் போயிட்டான். எப்படியாப்பட்ட நல்ல ஒரு லீடர்லாம் மனசு உடஞ்சி மாற்று கட்சிக்கு போயிட்டானுங்க. அது யாரால? அது யாரால? தன்னுடைய கட்சியில தலைமை சரியில்லை. தலைமை சரியில்லை என்ன பண்ண முடியும்? சின்னம்மா அதுவும் 24 மணி நேரம் ஒரு வந்தது கிண்ண சாதனை. அம்மா வந்து கர்நாடகாவில இருந்து இங்க வந்தது. எந்த தலைவரும் அதை மாதிரி 24 மணி நேரம் பயணம் அவ்வளோ மகிழ்ச்சியா வந்தாங்க. அன்னைக்கு கூட அம்மா நினைச்சிருந்தா தனியா ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா நம்ம நம்பி குத்துட்டு போனவன் அந்த பதவி நம்ம வந்து கட்சி சரி பண்ணிடுவோம் தான் அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் அம்மா போற ஆரம்பிச்சு.
சின்னம்மாவும் ஒன்று சேர்ந்தாதான் இந்த கட்சி வளரும். இல்லைன்னு சொன்னாங்கன்னா வளர்ச்சிக்கு உண்டான இது இல்லை. அதுக்காக தான் நாங்கள் தொண்டர்கள்லாம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தொண்டர்கள் ஒன்று சேர்றதுக்காகத்தான் நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இந்த முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க யாராக இருந்தாலும் எம்ஜிஆருக்கு பதில் சொல்லியே ஆகணும், சின்னம்மாவுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அவங்க மனநிலை பாதிப்பு அடைஞ்சு ரொம்ப வேதனையோடு இருக்கிறோம். நாங்கள்லாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வேலை செய்வோம், வேலை செஞ்சு முடிச்சதும் எங்கள் கடமை முடிஞ்சு போச்சுன்னு நாங்கள் நினைக்க மாட்டோம். என்றைக்கு இருந்து எம்ஜிஆர்கிட்ட இருந்து நாங்கள் இருக்கிறோமோ அதுலேருந்தே நாங்கள் இதுவரையும் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அது சொல்லிக்க வேண்டிதான், அவங்க சொல்லிக்கிறத வேண்டிதான் ஒழிஞ்சு மற்றபடி கிடையவே கிடையாது. அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறதுனால அவங்களுடைய தோற்றம் அப்படி தெரியுது. ஆனால் அந்த காலிசன்லாம் வராது.
அது அவங்க நினைக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. தொண்டர்கள் என்ன நினைக்கிறானோ அதுதான். பயங்கரமான விக்கிரவாண்டி தொகுதியில் நிற்காததே பெரிய தோல்வி நமக்கு. அது எவ்வளவு பெரிய எங்களுக்கே இழுக்கு, எம்ஜிஆருக்கே இழுக்கு. அது எடப்பாடி செஞ்ச துரோகம் அது.
இப்ப அதிமுக வந்து தள்ளாடி கொண்டிருக்கிறது. இந்த தள்ளாடுற தொண்டர்களாம் நாங்கள் துயரம் அடைஞ்சிருக்கோம். இந்த மீண்டும் அதிமுக ராணுவ கட்டுப்பாடு வரணும்னா அது புரட்சி தாய் சின்னம்மா அவர்களால் ஒருத்தர்னால்தான் முடியும். இப்ப சின்னம்மாவை சந்திச்சு வரும் 2026 தலைமை ஏற்க சொல்லி 2026 சட்டமன்ற தேர்தலில் அவங்க தலைமை கொண்டு வரணும்னு சொல்லி தொண்டர்கள் அனைவரும் சொல்றதுக்கு கருத்து சொல்றதுக்கும் வந்திருக்கோம். இல்ல அவர் தவறா சொல்லிடுறாரு. 2019 20 சட்டமன்ற தொகுதி தான். இந்த வட்டம் 34 போட்டி போட்டு அதுல வாக்கு சதவீதத்தை அவர் மறைச்சு திருச்சி சொல்றாரு. இது வந்து தொண்டர்களுக்கு எங்களுக்கெல்லாம் தெரியுது, அவருக்கு தெரியாம என்னமோ இருக்கா? அவர் தெரியாம தன்னுடைய அகம்பாவத்தினால இன்னும் அழிஞ்சு கொண்டுதான் போக போறாரு. ஒரு மனுஷன் தொண்டர்களுடைய கருத்தை எடுத்துக்கொண்டு எல்லாரும் அனைத்து தொண்டர்களும் எடப்பாடியோட தொண்டர்களும் என்ன சொல்றாங்க தெரியுமா? சின்னம்மாவோட நீங்க போய் சொல்லுங்க, தலைமை கழகம் வர சொல்லுங்க, எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாத்தே இந்த கட்சி நல்லா இருக்கும்னு எல்லாரும் விருப்ப தொண்டர்கள் அனைவருமே விரும்புறோம். இப்ப அப்படி அவர் தலைமை சரியா இருந்தா விக்கிரவாண்டி தொகுதியிலே போட்டி போட்டிருக்கணுமே, ஏன் புறக்கணிக்கிறாரு? அப்படி அவர் இன்னைக்கு சொல்றாரு 2000 நாங்க அம்மாவோட அதனால புறக்கணிக்கணும்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை ஏன் போட்டி போட்டாரு? அன்னைக்கு புறக்கணிச்சிருக்கலாம்ல. இன்னைக்கு விக்கிரவாண்டியை தோத்து போயிருவோம், இன்னும் டெபாசிட் காட்டில ரொம்ப மோசம், 4வது இடத்துக்கு போயிருவோம் தெரிஞ்சுக்கிட்டுதே அவர் புறக்கணிக்கிறாரு. இப்ப அம்மாட்ட நாங்க சொல்றதுக்கு வந்திருக்கோம். இவ தலைமை கழக சின்னம்மாவை அழைச்சிட்டு போய் ஒட்டுமொத்த தொண்டர்களும் சின்னம்மாவோட முடிவை கேட்கறதுக்காக அவன் வந்திருக்கோம். சின்னம்மாவை தலைமையில 2026 வின் பண்ணி மீண்டும் அதிமுகவின் பொற்கால ஆட்சி, புரட்சி தலைவர் கண்ட ஆட்சி, புரட்சி தலைவி அம்மா ஆட்சி, புரட்சி தலைவி சின்னம்மா தலைமையில நாங்க உருவாக்க பாடுபடுவோம். ரத்த கண்ணீர் வடிக்கிறவங்க போன தடவை இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் 65,000 ஓட்டு விழுந்திருக்கு. அந்த 65,000 ஓட்டு இன்னைக்கு யாருக்கு போகும்? இப்ப ஒருங்கிணைஞ்சிருந்தா எல்லா ஓட்டும் இந்த விக்கிரவாண்டியில இது ஏடிஎம்கே வின் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இடைத்தேர்தலில் ஈரோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு. இப்ப இதெல்லாம் மனசுல வச்சுட்டு ஏன் அவர் பின் வாங்கினாருங்கிறது எனக்கு ஒண்ணுமே இது தெரியல. அவர் தனிப்பட்ட இருந்து இன்னும் தொடர் தோல்விதான் வருவாரு. 10ங்கிறது 11,000. இவர் புறக்கணிச்சாலும் அது 11வது தோல்விதான்.
நாங்கள் வந்து வெற்றி பண்ணணும், ரெட்டையில வரணும்னு நாங்கள் இது பண்ணுறோம். சின்னம்மா வந்து வரணும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
அதிமுக தோல்விக்கு என்ன காரணமா நினைக்கிறீங்க?
தோல்விக்கு வந்து
இபிஎஸ் தான் காரணம் சொல்ல பிரச்சனை ஏன் அது eps தான் காரணம் சொல்ல அது
விபிஎஸ்ன்னு தான் நினைக்கிறேன் நான். அதுதான் காரணம்.
எல்லாமே பிரிஞ்சிருக்கிறது தான் தோல்விக்கு காரணமா நினைக்கிறேன்.
ஆமாம், காரணம்.
இப்ப விக்கிரவாண்டி தொகுதியில நம்ம வந்து நிக்கல, அது வந்து பாத்தீங்கன்னா அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம்,
ஏன்னா ஏற்கனவே நம்ம இடைத்தேர்தலில் ஜெயிச்சுலாம் இருக்கோம். இப்ப தேர்தலில் நிக்க முடியாத அளவுக்கு அதிமுக போயிடுச்சு, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது வந்து எப்படி பார்க்குறதுன்னா, பிரிஞ்சதுனால அது வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ரெட்டையில சின்னம் பிரிஞ்சதுனால.
இனிமே வந்து எல்லாம் ஒன்றுபட்டு எல்லாம் சேர்ந்து நம்ம இது வரணும், நம்ம ரெட்டை இலை சின்னம் வரணும், சின்னம்மா நிற்கணும், அவங்க வரணும். நாங்கள் அவங்க நின்றாதான் நாங்கள்லாம் நல்லா இருப்போம், உலகமே நல்லா இருக்கும்.
சின்னம்மா ஜெயிச்சு நல்லபடியாக வரணும், ரெட்டலை வரணும். அப்போ தான் எங்களுக்கெல்லாம் நல்லது செய்வாங்க. ரொம்ப நன்றி. பொம்பளைங்கெல்லாம் நினச்சாக்கா கண்டிப்பாக வருவாங்க, சின்னம்மா தான் வருவாங்க. எல்லாம் சேருவாங்க ஐயா, ஒருத்தரோட ஒரு சேர்ந்துருவாங்க. அப்படியே இருக்காது. அம்மா தான் முன்னேற்றத்துக்கு வந்தால் வருவாங்க. ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, ரொம்ப கஷ்டம். கடந்த உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், கடந்த நாடாளுமன்ற தேர்தல், இது எல்லாமே தொடர் தோல்விகள். இப்ப இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி அந்த இடைத்தேர்தல் கூட புறக்கணிப்பு, ரொம்ப வருத்தம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, உள்ளாட்சி தேர்தல் அதுல வந்து சாதாரண அடிமட்ட தொண்டர்கள்லாம் நின்று இருப்பாங்க, ஜெயிச்சிருப்பாங்க. அதிமுக தொண்டர்கள் அவங்க அவங்களுக்கு உள்ள ஒரு வாழ்வாதாரம், அவங்களோட மக்கள் சேவையெல்லாம் இருந்திருக்கு. பட் ஆனா அதெல்லாம் இல்லை, அது ரொம்ப வருத்தமானது. ஸோ இப்படி ஒவ்வொன்றா தொடர் தோல்விகள், அதையெல்லாம் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டோம், எப்ப இந்த கட்சி இணையும். ஆனா எனக்கு தெரியும், இந்த தோல்விகளுக்கு பின்னாலதான் ஒரு வெற்றி வரும். அந்த வெற்றி தான் புரட்சி தாய் சின்னம்மா. அவங்க வருவாங்க, வழி நடத்துவாங்க, நிச்சயமா மீட்டெடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு என் மனசுல இருந்துச்சு. நிறைய பேர் என்ன கூப்பிடுவாங்க, நீ வந்துரு வா, வீட்டுல ஓட திட்டு இன்னும் இருக்கிறியா, நீ போய் செத்துப்போ, எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, பிச்சைக்காரி ஆயிட்ட, நடுத்தெருவுக்கு வந்துட்ட, பரவாயில்ல, யாரும் மதிக்கூட மாட்டாங்க. ஆனாலும் ஒரு நம்பிக்கை, அம்மா வருவாங்க, திரும்ப ஒரு நாள் அந்த காலம் வரும்னு காத்திருந்தேன். நீ எத்தனை நாள் எத்த பெருமூச்சோட அந்த நாள் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் அவர்கள் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர் காலத்திலே தோல்வியை அறியாது எதிரிகளுக்கு தோல்வியை பரிசளித்து பழக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் காலத்திற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலே 2 கோடி தொண்டர்களை கொண்டு எஃகு கோட்டையாக விளங்கியது. இது நாளடைவிலே இந்த நயவஞ்சகர்கள் பிரிந்து சென்றதால் இன்றைய தினம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 40 இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தோல்வியை தழுவி வருகிறது. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் நமக்கு சரியான தலைமை இல்லை. இதற்கெல்லாம் ஒரே வழி புரட்சி தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையின் கீழ் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் நமக்கு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக உள்ளது. நாளைய தமிழகத்திலே இந்த தமிழக மக்களை காப்பாற்ற அம்மாவின் ஆட்சி நடைபெற தமிழகத்திலே புரட்சி தாய் சின்னம்மாவை தவிர கழகத்தை கட்டி காக்க வேற யாரும் இல்லை. தியாக தலைவி புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வழியிலே அனைத்து கட்சி தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தற்போது விக்கிரவாண்டியிலே இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கையாலாகாத எடப்பாடி பழனிசாமி நாங்கள் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இது மிகுத்த கேவலம். ஏனென்று சொன்னால் புரட்சி தலைவர் 1973 திண்டுக்கல் இடைத்தேர்தலிலே மாயத்தேவரை நிறுத்தினார். அந்த இடைத்தேர்தலிலேயே 1,00,000 வாக்கு வித்தியாசத்திலே இரட்டை இலை வெற்றி பெற்றது. அப்பேற்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய தினம் இந்த இடைத்தேர்தல் எங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் இதை விட வேறு ஒரு கேவலம் எதுவும் கிடையாது. இதற்காகத்தான் அனைத்து கட்சி தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் வருங்காலங்கத்திலே தமிழகத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி நிர்வாகிகளை தொண்டர்களை அரவணைத்து செல்ல புரட்சி தாய் தியாக தலைவி சின்னம்மாவை தவிர வேற யாரும் இல்லை. அனைவரும் சின்னம்மாவின் தலைமையின் கீழ் ஒன்றிணைவோம், வெற்றி காண்போம். நாளை நமதே.
எடப்பாடி அவர்களை யாருமே இன்னும் தலைவரா ஏத்துக்கல. அவர் தான் தான் ஆளுமை அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு, புரட்சி தமிழர்னு சொல்லிக்கிறாரு. ஆனா ஒரு கழகத்தை எப்படி கொண்டு போகணும், தொண்டர்களை எப்படி கொண்டு போகணும், தொண்டர்களோட மனநிலை என்னன்னு இன்னும் அவர் புரிஞ்சுக்கல. மக்களுடைய மனநிலை என்னன்னு அவரால் புரிஞ்சிக்க முடியல. தன்னோட காரியத்துக்காக அவர் வந்து மாபெரும் கழகமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சீரழிச்சுக்கிட்டு அழிவு பாதையை நோக்கி கொண்டு செல்கிறார். சீக்கிரத்துல அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் கழகம் வரும். விரைவில் அம்மா இப்போ களம் இறங்கியிருக்காங்க. நிச்சயம் கழகம் வந்து அம்மா கையில வரும். இனி 2026ல இருந்து எங்களுக்கு வெற்றி பாதையில கழகம். அதான் அதிமுக தொண்டர்களாக நாங்க வந்து ஒரு இடைத்தேர்தலையே அவர் வந்து புறக்கணிச்சிருக்காருன்னும் போது மிகவும் வருத்தமாக தான் இருக்குது. இது வந்து எப்படின்னா, ஆட தெரியாதவனுக்கு ரோடு கோணலா இருக்குன்னு சொல்ற மாதிரியான கதை இது. தேர்தல் வந்து முறையானபடி நடக்கல, எங்களுக்கு சரியானபடி தேர்தல் நடக்கலன்னு அவர் சொல்றாரு. இடைத்தேர்தல் ஒரு விக்கிரவாண்டி தேர்தல்ல இடைத்தேர்தல்ல பணத்தை செலவு பண்ணி நிக்க வைங்க, ஒரு தொண்டரை நிக்க வச்சு ஜெயிச்சு காட்டுங்க. எதனால இவங்க வந்து இப்படி பின்வாங்குறாங்கன்னா, தோல்வி பயம் அவங்கள வந்து முழுசா ஆட்கொண்டுருச்சு. இனி அவங்களால எக்காரணத்தை கொண்டும் அதிமுகவை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல முடியாது. அதனால பழனிசாமி அண்ணன் அவர்களும் அவர் கூட இருக்கிறவங்களும் அம்மாவுக்கு செய்த துரோகங்களை எல்லாம் மறந்துட்டு அம்மாவை தேடி வந்துட்டாங்கன்னா கழகம் முன்னேறணும், கழகம் இனி வெற்றி பாதைக்கு வரணும்னா அது புரட்சி தாய் சின்னம்மா அவர்களால மட்டும்தான் முடியும். சின்னம்மா அவர்களால தான் இனி வெற்றி பாதையில கொண்டு போக முடியும். அம்மா எப்படி வந்து தொண்டர்களையும் மக்களையும் எப்படி அம்மா புரட்சி தலைவி அம்மா அனுசரிச்சாங்களோ அதே மாதிரி அதே மனநிலையில அதே மாதிரி புரட்சி தாய் சின்னம்மா அவர்களால மட்டும்தான் கழகத்தை கொண்டு செல்ல முடியும். இனி 26 நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம். அதுதாங்க போன வாட்டி வந்துட்டு இருந்த தொகுதிகள் வந்து ஆக்சுவலா பர்சன்டேஜ் ஏறி இருக்குன்னு அவர் சொல்றாரு. ஆனா அதை வந்து எப்படி மக்களும் சரி மற்றவங்களும் சரி முட்டாள்கள் நினைச்சிட்டு பேசுறாரான்னு தெரியல. இந்த வாட்டி வாக்கு வித்தியாசம் 1% தான் அதிகமா இருக்கு. அந்த 1% எதனால வந்திருக்குன்றத அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா விரிவா அவர் பார்த்தாருன்னா அவருக்கே தெரியும். ஆனா அவர் வந்து சும்மா இப்ப மக்களை ஏமாத்துறதுக்காக, நான் தொண்டர்களை ஏமாத்துறதுக்காக நாங்க 1% அதிகமா வாங்கியிருக்கோம்னு சொல்றாரு.
eps தான் காரணம். அவர் ஒன்றிணையாம தனிப்பட்ட வகையில நடந்துக்கிறதுனால தான் இந்த மாதிரி இந்த தோல்விக்கு அதிமுகவோட மிகப்பெரிய தோல்வியா இருக்கு. மிகப்பெரிய ஒரு அசிங்கம் தான் அது, அப்படிதான் சொல்லணும். கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அம்மாவோட தலைமையில ஒன்றிணைஞ்சா மிகப்பெரிய வெற்றியை வந்து சந்திக்கும் அப்படிங்கிறது தான் எங்களை மாதிரி தொண்டர்களோட கருத்து.
சார், ஒற்றுமையின்மை காரணம் சரியான ஆளுமை இல்ல. அஇஅதிமுக இன்னைக்கு சரியான தலைமை இல்ல சார். அதுதான் காரணம் தொடர் தோல்விக்கு. இந்த 10 தோல்விக்கு 42, அதாவது தொடர்ந்து 7 இடத்துல டெபாசிட் போயிருக்கு. இதுக்கு வந்து சரியான ஆளுமை இல்லைங்கிறதான் சார் மனவேதனையோட சொல்றேன். ஏன்னா 10 தோல்வி கண்ட பழனிசாமி விக்கிரவாண்டி தொகுதியில நிக்கிறதுக்கு வக்கு இல்லைன்னு தான் சார் நான் பாக்குறேன். பச்சை துரோகி பழனிசாமி இது சொல்றதுக்கு அவருக்கு மனசாட்சி உறுத்தலையா சொல்லுங்க? 42% ஓட்டு சதவீதம் வாங்கின இடத்துல இன்னைக்கு வெறும் 18% அதை மார்த்தட்டி சொல்றாரு. 10 தோல்வியை சந்திச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் அம்மாவுக்கு செஞ்ச துரோகம், கழகத்துக்கு செஞ்ச துரோகம், தலைமைக்கு செஞ்ச துரோகம், தொண்டர்களுக்கு செஞ்ச துரோகம், 10 தோல்வியை சந்திச்சுட்டாரு. என்ன 7 இடத்துல எப்படிப்பட்ட இயக்கம் இந்த அதிமுக, அஇஅதிமுகங்கிற இயக்கம் வந்து எப்படிப்பட்ட பேர் இயக்கம் இன்னைக்கு வந்து டெபாசிட் இழந்து நிக்குது சார். ஒரு கடைக்கோடி தொண்டனா அதை பார்க்கும்போது மனசு குமுறுது. சுயநலம் பார்க்காம அம்மாவுக்காக நிழலா நின்று தமிழக மக்களுக்காகவும் இந்த அஇஅதிமுக கழகத்திற்காகவும் அன்னைக்கு வந்து மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவங்களுக்கு வந்து செய்து கொடுத்த சத்தியத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் அம்மா வந்து, அதாவது சின்னம்மா அவங்க தன்னோட வாழ்நாளையே அர்ப்பணிச்சு இந்த கழகத்துக்காகவும் சின்னம்மா அம்மாவுக்காகவும் நின்னாங்க. இன்னைக்கு அவங்க வந்து தலைமை சரியான ஆளுமை, அம்மாவுக்கே அம்மா ஜெயலலிதா அம்மாங்கிற ஒரு ஆளுமையை உருவாக்கி வச்சவங்க அஇஅதிமுகவை. அன்னைக்கு வந்து தலைவர் ஆரம்பிக்கும் போது வெறும் 50,000 தொண்டர்கள். ஆனா சின்னம்மா வந்து சின்னம்மாவும் மாண்புமிகு நடராஜன் ஐயா அவங்களும் நிழலா இருந்து 50,000 இருந்த தொண்டர்களை 1.5 கோடி தொண்டர்களை உருவாக்குனாங்க அம்மாவுக்கு நிழலா இருந்து. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை சின்னம்மா. இன்னைக்கு அவங்களே நேரடியா வரும்போது எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு சார். வந்துட்டு அதை வந்து நாங்க வந்து ஒரு மாற்றமாவே எங்க அம்மாவே திரும்ப வந்ததா நாங்க பாக்குறோம். இதோட நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன். நிறைய தடவை சின்னம்மா அவங்க வந்து ஒற்றுமையை வலியுறுத்தி அஇஅதிமுக வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமை இல்லாதனாலதான் இன்னைக்கு தீய சக்தியும் எதிரிகளுக்கும் வந்து அது பலமா போயிட்டு இருக்கு, அதுல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அதை இது பண்ணிதான் அம்மா என்ன சொல்றாங்க, தனக்கு நேர்பட்ட இவங்க செஞ்ச துரோகங்கள், செஞ்ச செயல்கள் எல்லாத்தையுமே, துன்பங்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இருந்தும் கூட ஒரு தாயுள்ளத்தோட மன்னிச்சு எல்லாத்தையும் மறந்து இந்த தமிழக மக்களுக்காகவும் தொண்டர்களுக்காகவும் இந்த அதிமுக மீட்டெடுக்கணும். ஏன் அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு ஏதோ ஒரு கட்சிக்கோ பதவிக்கோ ஆசைப்பட்டு இருந்தா அவங்க ஏதோ ஒரு கட்சியில இது பண்ணி பதவியை வாங்கிட்டு அவங்க அழகா இது பண்ணிட்டு போயிருக்கலாம். அதே மாதிரி அம்மா இல்ல, இன்னைக்கு தலைவரும் இல்ல, அவங்க செஞ்சு கொடுத்த வாக்குக்காக இன்னைக்கு வந்து அவங்க நிக்கணும்னு அவசியம் இல்ல. அழகா அந்த அவங்களே இல்ல, நம்ம ஏன் அந்த கட்சிக்காக பாடுபடணும், அந்த தொண்டர்கள் எப்படியோ போட்டோம், தமிழக மக்கள் எப்படியோ போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி இருக்கலாம். ஆனா அம்மா அதை ஒதுங்கி இருக்கல. எத்தனை இன்னல்கள் கொடுத்தாலும் தீய சக்தி திமுகவாகட்டும் பிஜேபி ஆகட்டும், எத்தனை சக்திகள் தீய சக்திகள் வந்து இது பண்ணாலும் தனி ஒரு பெண்ணா சிங்க பெண்ணா நின்று இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. எதுக்காக? எங்களுக்காக, தொண்டர்களுக்காக, இந்த தமிழக மக்களுக்காக, அஇஅதிமுகங்கிற அந்த கழகம் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அம்மாவோட நம்பிக்கை 100 ஆண்டுக்கு மேலும்னு சொல்லிட்டு போன அந்த தாய்க்காக கொடுத்த வாக்குக்காகவும் இன்னைக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க.
இதையும் இந்த தலைவர்கள் ரெண்டாம் கட்ட சுயநலவாதிகள் துரோக கூட்டங்கள் வந்து உணர்ந்து திருந்தி வரலைன்னா, நாங்க திருந்தி வந்து எல்லாரும் ஒற்றுமையா அம்மாவோட தலைமையில செயல்படணுங்கிறதான் எங்களோட கோரிக்கையா இருக்கு, வேண்டுகோளா இருக்கு. ஆனா இவங்க பார்த்தா திருந்துற மாதிரியும் தெரியல, இவங்க வர மாதிரியும் தெரியல. இனியும் வரலைன்னா நாங்க தொண்டர்கள் கொந்தளிப்போம். எங்க சின்னம்மா எங்க தலைமை வந்துட்டாங்க, எங்க ஆளுமை மிக்க தலைவி வந்துட்டாங்க, சிங்க தலைவி. இனிமே நாங்க தொண்டர்கள் வந்து ராயப்பேட்டை இதுல போய் தலைமை இதுல போய் நாங்க முற்றுகை போராட்டம் செய்வோம் சார்.
மாண்புமிகு புரட்சித் தலைவர் நிரந்தர புரட்சி அம்மா இல்லாத காரணத்தினாலும் கழகத்தின் நிறுவனர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள் காலம் சென்ற பிறகு மாண்புமிகு அம்மா கட்டி காப்பாற்றிய இயக்கத்தை ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தலைமையேற்ற பின்பு தோல்வியே நிலையானதாக வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலிலும் தோல்வியை தழுவிடுவோமோ என்ற காரணத்தினால் தேர்தலில் கலந்துக்காமல் புறக்கணித்து விட்டார்கள். மாண்புமிகு நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மா இருக்கும் பொழுதே செல்ல பிள்ளையாக இருந்த OPS அவர்கள் இன்றைய காலம் தொட்டு இயக்கம் ஒன்றுபட வேண்டும், தொண்டர்களை துவளவிடக்கூடாது, அம்மா நினைத்த நூறாண்டு கால நினைவு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற கருத்தை பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கின்றார். ஆகையால் எடப்பாடி எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே மீண்டும் நிரந்தர பொதுச்செயலாளர் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி அமையும். தமிழகத்திலே தொண்டர்களும் மக்களும் நிரந்தரமாக நல் நினைவுகளோடு மதுகில்லா தமிழகத்தை உருவாக்கி நல்வாழ்வு வாழ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி பலமாக இருப்பதின் காரணத்தினாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் ஒத்துழைப்பா இல்லாத காரணத்தினாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. அது மட்டுமல்ல, விளவங்காடு இடைத்தேர்தலில் 4000 சில்லறை என்று நினைக்கிறேன். அந்த ஓட்டுக்களை வாங்கி இந்த கட்சிக்கு அவப்பெயரை கொண்டு வந்து விட்டார்கள்.
அதிமுக வந்து அடித்தட்டு மக்களோட கட்சி, தமிழ்நாட்டு மக்களோட கட்சி, தமிழ்நாட்டு மக்களோட அன்பை பெற்ற கட்சி. அதனால வந்து இதை துவக்கிய புரட்சி தலைவர் ஆகட்டும், அப்புறம் புரட்சி தலைவருக்கு அப்புறம் புரட்சி தலைவி அம்மாவாகட்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து நன்மைகளை மட்டுமே செஞ்சு அந்த நல்ல மக்களோட அந்த நல்ல எண்ணத்தை வந்து பெற்றிருந்தாங்க. ஆனா சில சூழ்நிலைகளால எடப்பாடி அண்ணன் வந்து அவர் முதலமைச்சராக இருக்கும் போதும் சரி, அந்த திறம்பட அந்த பணியை செய்யாதனாலையும், சின்னம்மா வந்து பெங்களூர்ல இருந்து வந்ததுக்கு ஒப்படைக்காதனால, கட்சி ஒன்றுபடாதனால இந்த தொடர் தோல்விகள். அதை சொல்ல போனா இப்போ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் ரொம்ப வேதனைங்க. நீங்க ஒவ்வொரு கட்சிக்காரங்கிட்டையும் போய் கேட்டு பாருங்க, எவ்வளவு வேதனையா சொல்லுவாங்க தெரியுமா? ஏன்னா அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, அதை சொல்லுவோம் நம்ம தேர்தல் திருவிழான்னு சொல்லுவோம். உண்மையிலே அது கட்சிக்காரங்களுக்கு அது திருவிழா தான். எப்படி நம்ம ஊர்ல கோயில திருவிழான்னா 11 நாள் கால் நாட்டி அந்த கோயில் திருவிழா வேலையை பார்ப்போம். அதே மாதிரி எலெக்ஷன்ல நம்ம தலைமையை வந்து ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு கட்சிக்காரனும் வந்து ராவு பகல் பார்க்காம, தூக்கம் பார்க்காம, குடும்பத்தை கவனிக்காம நம்ம வந்து கட்சி கட்சி கட்சின்னு கட்சி வேலை பார்ப்போம். ஆனா இங்கதான் எலெக்ஷன்ல கட்சிக்காரங்க கட்சி வேலையே பார்க்கலையே. பார்க்கறதுக்கு எங்க வாய்ப்பு இருந்தது? யாரு பார்க்க விட்டா? அவரே பெருமையா சொல்லிக்கிறார் எடப்பாடி அண்ணன், எனக்கு என்ன சொல்லனே தெரியல. அவரே சொல்லிக்கிறார், நான் ஒருவனே போய் அனைத்து பக்கமும் பிரச்சாரம் பண்ணேன், மீதி கட்சிக்கெல்லாம் இவ்வளவு பேர் பண்ணாங்க. அவர் அம்மாலாம் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஆனா எத்தனை வந்து நட்சத்திர பேச்சாளர்கள் இருப்பாங்க, நம்ம கட்சியில எவ்வளவு முக்கியமான பேச்சாளர்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் எவ்வளவு சுற்றுப்பயணம் போட்டு அம்மா ஒரு லிஸ்டே போட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், அம்மா வந்து கம்ப்ளீட்டா லிஸ்ட், பிரச்சார லிஸ்டே போட்டுருவாங்க. அப்ப எல்லாரும் வந்து எல்லா பக்கம் பிரச்சாரம் போவாங்க, அம்மாவும் வருவாங்க. இங்க இவரு எல்லாமே நானே, எங்க அது அது நல்லாவாங்க இருக்கு, சரி நீங்களே இருந்துக்கோங்க அண்ணே, ரொம்ப சந்தோஷம் அண்ணே. நீங்க எல்லா பக்கம் பிரச்சாரம் போனா அப்ப நீங்க ஜெயிச்சு காட்டணும்ல. ஒரு தொகுதி ஏன்னா நீங்க 40 விட்டுருங்க அண்ணே, ஒரே ஒரு தொகுதி ஜெயிச்சுதான் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். எங்கேயும் அந்த டிவியில பார்க்கும் போது ரெட்டையில அது வந்து ஒண்ணு அப்படின்னு பார்த்தா மனசுக்குள்ள அந்த ஒண்ணுன்னு வந்துராதா அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்குல்ல, அது நிறைவேறி இருக்கும்ல. ஒரு தொகுதி என்ன ஜெயிக்கல? 234 எடுத்துக்கிட்டீங்கன்னா 224ல சட்டமன்ற கணக்கு எடுத்து 224ல தோல்வின்னு. அப்ப நீங்க 21ல நீங்க வந்து 65 பிளஸ் கூட்டணியோட 10 75 சீட்டு ஜெயிச்ச நீங்க எதிர்கட்சி தலைவரா இருக்கீங்க. அப்ப நீங்க வந்து சின்னம்மாக்கு துரோகம் பண்ணதுக்கு அப்புறமும் அதிமுக மேல உள்ள பாசத்துல சரி இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமா அவர் திருந்தி எதிர்கட்சியா உட்கார வைப்போம், திருந்தி இந்த அம்மாட்ட போயிருவாரு, கட்சியை வந்து ப்ராப்பரா கொடுத்த மாதிரி கொடுத்துருவாரு, சின்னம்மா தலைமையில அதிமுக ஒன்னாயிரம் நம்பி தானே உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. ஆனா என்ன செஞ்சீங்க? இப்போ 75ல இருந்து 10க்கு வந்துட்டீங்க. கூட்டணிக்கு யாருமே இல்லையேண்ணே, இது என்ன பெருமை? யாருமே இல்லாம நானே தான் எல்லான்னு சொல்றதுல அப்படி ஒரு பெருமையா? அதுல என்னென்ன பெனிஃபிட்டு? ஏன்னா நம்ம வந்து தோல்வி வரும் அரசியல்ல, எல்லா கட்சிகளுக்கும் தோல்வி வரும், வெற்றி வரும். ஆனா தொடர் தோல்வியே வந்துகிட்டு இருந்தா சோர்ந்து போயிடாதா? நம்ம மனசு சோர்ந்து போயிடாதா? ஒரு வெற்றியை பார்த்து விசிலடிச்சு வேட்டு போட்டு நம்ம கொண்டாடினாதானே கட்சிக்காரனுக்கு சந்தோஷம். அந்த இதே இல்லாம எப்ப பார்த்தாலும் நம்ம பார்ட்டி ஆபீஸ் வெறிச்சோடியே இருக்குன்னு கஷ்டமா இருக்குண்ணே. பார்ட்டி ஆபீஸ் அப்படி பாக்கிறதுக்கு வரவே இல்லைண்ணே பார்ட்டி ஆபீஸுக்கு கட்சிக்காரன். இப்படியானா இருக்குது நம்ம கட்சி. இதுதானே போதும்ண்ணே. நான்லாம் உண்மையா சொல்றேனே, நீங்க வயசுல மூத்த ஆளு, அனுபவத்துல மூத்த ஆளு, நான் ஒரு சாதாரண தொண்டன், அதிமுக தொண்டன். ஆனா அண்ணேன்னு உங்களை உரிமையா சொல்றேனே, உங்க வயசுக்கு மட்டும் மரியாதை கொடுத்தா நான் அண்ணேன்னு சொல்றேன், அது இருக்கட்டும், அது என்னுடைய வளர்ப்பு. ஆனா எனக்கு உரிமை அண்ணன்னா நீங்க ஏன் அண்ணன், நீங்க அண்ணா திமுகல இருக்கீங்க, நான் கட்சிக்காரின்னு, அப்ப நீங்க அண்ணன், ஏன் அண்ணன் நான் உரிமையா சொல்றேன், போதும்ண்ணே, எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. இந்த தொடர் தோல்வி வந்து உங்களுடைய சுயநலத்தாலையும் உங்களை சுத்தி சிலர் உங்களை மிஸ்கைட் பண்ணி வச்சிருக்க சுயநலத்தாலையும் இந்த கட்சிக்காரனை நம்ம வந்து காவு கொடுக்கணுமா, இந்த கட்சியை நம்ம அழிக்கணுமாண்ணே? நம்ம ஒரு நேரம் ஒரு ஆள் சோறு போட்டாலே விசுவாசமா இருக்கும்னு நினைப்போமாண்ணே? இந்த அண்ணா திமுக நீங்க இன்னைக்கு முதலமைச்சர் ஆனீங்கண்ணே, யாராலண்ணே? சின்னம்மாவே விட்டுருங்க அண்ணே, அண்ணா திமுக கட்சி உங்களை முதலமைச்சர் ஆக்குச்சுண்ணே, அண்ணா தமிழ்நாட்டு மக்கள் உங்களை வந்து அந்த வாய்ப்பை உங்களை திருப்பி எதிர்கட்சி தலைவர் ஆக்குனாங்கண்ணே. அந்த செஞ்சோற்று கடனை தீக்க மாதிரி இந்த அண்ணா திமுக நல்லா இருக்கணும் நீங்க மனசார நினைங்க. இந்த கட்சியை ஒன்றுபடுத்துங்க, சின்னம்மாட்ட வாங்க, இந்த தாயிட்ட வந்து கொடுங்கண்ணே. நீங்க தாய் நீங்க வாரீங்கன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்கண்ணே. வாங்கண்ணே, ஏமா ஏதோ போனதெல்லாம் போட்டு நான் வந்துட்டேன், ஏதோ தப்பு பண்ணிட்டேன், இனிமே நம்ம கட்சி ஜெயிக்கணுமா, நான் நீங்க கொடுத்த மணிக்கு கொடுக்கலன்னாலும் இருக்கதை கொடுக்க, ஜெயிக்க வச்சு காட்டுங்க. அடுத்த செகண்டுன்னு 7ஆம் நாள் நம்ம ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம பவருக்கு ஆயிடுவோம். 26ல நீங்க, நான் இன்னும் சொல்லுவேன், நீங்க வந்து நீங்க எனக்கு தெரிஞ்சு நீங்க வாங்க, நீங்க வாங்க, நான் நாளை பின்ன உங்களுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஏதாவது கனவு இருந்ததுன்னா இந்த அம்மா வீட்டுக்கு வாங்க. அதுதான் எனக்கு ஒரு சாதாரண தொண்டு தான். இன்னைக்கு உரிமையா எங்க அண்ணனை வாங்கன்னு தான் கூப்பிடுறேன். எங்க அண்ணனை நான் திட்டல, அடுத்தவங்க மாதிரி நான் திட்டல. இந்த அம்மா திட்டுறதுக்கு இந்த சின்னம்மா எங்களை வந்து சொல்லி கொடுக்கல, அப்படி எங்களை பழக்கல. இந்த வளர்ப்பு அது கிடையாது, புரட்சி தலைவி அம்மாவோட வளர்ப்பு அது கிடையாது, எதிர்கட்சிக்காரங்களோட மரியாதையா பேசுற வளர்ப்பு இது. அதனால போனதெல்லாம் போட்டோன்னே நம்ம கட்சி வந்து இனிமே இப்படி இருக்கக்கூடாதுன்னு 26 கொண்டாடணும்னு ஒரு நல்ல எதிர்காலம் அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இருக்குங்க நம்பிக்கையில இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அதிமுகவில் ஒற்றுமை இல்லாததே அதிமுகவின் தொடர் தோல்விக்கு காரணம் என்றும், விரைவில் திருமதி சசிகலா அவர்களின் தலைமையில் அதிமுக ஒன்றுபடும் என திருமதி சசிகலா அவர்களை சந்தித்த பின்னர் அதிமுக தொண்டர்கள் தெரிவித்திருக்கின்றனர். மதிமுகம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜகுருடன் பிரபாகரன்.
Taste Daily. Taste the Daily.